எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே என்னுடைய குருநாதர் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல்வேறு எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. RMS astro academy பாரம்பரிய ஜோதிடத்தின் வழியே ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் பாடத்திட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறது. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். இப்போ ஒரு ஜாதகம் வருகிறது. அந்த ஜாதகம் வந்தால் 6, 8, 12ஆம் அதிபதிகள் திசை நடந்தால் தாய்க்கும் தந்தைக்கும் காரக உறவுகளுக்கும் பலன் சொன்னால் அந்த ஜோதிடம் முழுமை பெற்ற ஜோதிடமாக ஆகும். அப்படி சொல்வதற்கு நாம் கொஞ்சம் சுருதிகளை கை கொள்ள வேண்டும். சுருதிகளும் விதிகளும் சேர்ந்தால் பலன் சொல்வதில் நாம் நெருங்கி செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இன்று வெற்றி பெறுவதற்கு ஒரே வழி, வாடிக்கையாளர்களுடைய உள்ளங்களில் இடம் பிடிக்க வேண்டும். அந்த வாடிக்கையாளர் சென்று அவர் 10 பேர்த்த திரும்பவும் நம்ம ரெஃபரன்ஸ் கொடுத்தார்னா அதுதான் நாம் வெற்றி பெற்றதற்கான அடையாளம். அந்த வகையிலே ஜாதகர் பிறந்த தேதி ஒரு ஜாதகம் வந்தது 25/1/1998 10:45 இரவு PM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம். சந்திரன் புதன் சுக்கிரன் தனுசுல, சூரியன் மகரத்தில், செவ்வாய் குரு கேது கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில், ராகு மாந்தி சிம்மத்தில். நவாம்ச கட்டத்தில் மிதுன லக்னம், கன்னியில் ராகு மாந்தி, துலாத்தில் சந்திரன், விருச்சகத்தில் புதன் குரு, தனுசுல செவ்வாய் சுக்கிரன், மகரத்தில் சனி பகவான், கேது மீனத்தில், சூரியன் மேசத்தில். இந்த ஜாதகருக்கு 12ஆம் அதிபதி சூரியன் உச்சமாக இருக்கிறார் நவாம்சத்தில். கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசியில் பிறந்திருக்காரு. மிதுனம் கன்னி தனுசு மீனம் திதிசூன்ய ராசிகளாக வருகிறார். புதனும் குரு பகவானும் திதிசூன்ய ராசி அதிபதிகள். பிறக்கிறப்பவே 2, 9 சம்பந்தப்பட்ட திசையில் பிறந்திருக்காரு. பூராட சாரத்தில் இருக்காங்க. சந்திரன் பூராடத்தில், தசா இருப்பு 6 வருஷம். பாக்கியாதிபதி திசையில் பிறந்திருக்காங்க. சுக்கிரன் வக்ரம் திதிசூன்ய ராசியில். சூரியன் நல்லா இருந்திருக்காங்க. சூரியன் 12 கூடியவன் 5ல் இருக்கார். நவாம்சத்தில் உச்சமாக இருக்கிறார். அந்த சூரிய திசையில் தந்தைக்கு ஏற்றம் அடைஞ்சிருப்பாங்க. சந்திர தசை ஆரம்பிச்சிருக்கும். அப்போ சந்திர தசைக்கு பலன் சொல்கிறப்ப சந்திரன் சுக்கிரன் சாரம், சுக்கிரன் நாளில் இருக்கிறார், வக்ரமாயிருக்கிறார். அந்த சுக்கிரன் 9 உயர்கல்விக்கு அதிபதி, 12ஆம் வகுப்புக்கு மேலே. மிக முக்கியமான ஒரு குறிப்பு, குருவும் சனி பகவானும் பரிவர்த்தனை. ஏனென்றால் சந்திரன் நிற்பது குருவினுடைய வீடு. இந்த உலகத்தில் போதும் அப்படிங்கிறதுல 2 விஷயத்தில் நாம் திருப்தி அடையக்கூடாது. படிப்பில், பணம் சேர்த்துறதுல. இந்த ஜாதகர் சந்திர திசை ஆரம்பித்த பின்னாடி சுக்கிர தசை 6 வருஷம், 6 வருஷம், சூரிய தசை ஒரு 5 வருஷம், 6 5 11 12 13 வயசுக்கு மேலே 10வது அந்த வகுப்பு வரப்போ போதும்னு நிறுத்திடுவார். ஏனென்றால் 4ஆம் என்பது இளமைக்கால படிப்பு. அந்த 4ஆம் இடத்துல யார் இருக்கார்? புதன் இருக்கிறார். 9ஆம் அதிபதி இருக்கிறார். சந்திரன் இருக்கிறார். திதி சூனிய ராசியில் இருக்காங்க. அந்த 9ஆம் அதிபதி உயர்கல்விக்குரிய சுக்கிரன் வக்ரமாக இருக்கிறார். அப்போ போதுங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்துருவார். அவர் அதுக்கப்புறம் படிப்பாங்க, படிக்க மாட்டாங்கன்னு இல்லை, நன்றாக படிப்பார்கள். ஆனால் இலக்கு நிர்ணயிக்காமல் இது போதும்னு பயணப்படுவாங்க. அப்போ சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசையை ஆரம்பிச்சிருக்கும். செவ்வாய் தசை ஆரம்பித்தோன்னா ஒரு ஏற்றம் இல்லாமல், படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல், நிலை இல்லாமல் இருக்கும். இந்த செவ்வாய் பகவான் 3 8க்குரியவர். தற்பொழுது செவ்வாய் தசையில் புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்கும். 6இல் இருக்கிறார் செவ்வாய். பரிவர்த்தனை பெற்றுட்டா சனி பகவான் 6க்கு வந்துடுவாங்க. 6ஆம் அதிபதியோட கேதுவோட சேர்றார். அவர் யாரு சாரம்னா சதய சாரம் வாங்கியிருக்கார் செவ்வாய். ராகு எங்க இருக்கிறார்? 12இல். வீடு கொடுத்தவர் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறாங்க. அப்போ 3 8 6 12 5 இந்த பாவங்கள் வேலை செய்யுது. அப்போ என்ன பலன்? படிப்புக்கேற்ற வேலை இல்லை, மனம் போல தினம் போகும், வீணாக பொழுதுகள் கழியும், சம்பளம் அவ்வளவா இருக்காது, மனவாழ்வு கொஞ்சம் பொறுத்து செய்யணும். புதன் புத்தி முடிந்தவுடன் கேது புத்தியில் வாழ்வு திருப்பம் ஏற்படும். ஏனால் கேது எங்க இருக்காங்க? 6ஆம் இடத்துல. சுக்கிரன் நினைத்ததை அள்ளித்தரும் சுக்கிர புத்தி. சூரிய புத்தியெல்லாம் நல்லா இருப்பாங்க. தற்பொழுது கோச்சாரத்தில் சனி பகவான் கும்பத்தில் இப்போ வக்ரமாய் மகரத்துக்கு வந்திருக்காங்க. அது சரியில்லை. தந்தை மகனிடத்திலே விவாதம் வேண்டாம் என்று சொன்னோம். இந்த செவ்வாய் தசை ஆரம்பித்தோனையே அப்பாவுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கும். எப்படி அதிகமாகுது? இந்த 9ஆம் இடத்துக்கு 9ல் சூரியன், 10ல் செவ்வாய் இருக்காங்க. அப்போ அப்பா வந்து மத்திய அரசு சார்ந்த ஆலையில் பணிபுரிவாங்க. பதவி உயர்வு வரும், ஏற்றம் பெறும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல யார் இருக்காங்க? அப்பா ஸ்தானம் என்பது 9 ரிஷபம். அங்கிருந்து 8ஆம் இடம் சந்திரன் புதன் இருக்காங்க, சுக்கிரன் இருக்காங்க. லக்னாதிபதி 8இல் மறைவது தவறொன்றும் கிடையாது.
இந்த ஜாதகத்தில் 9ல் சூரியன், அப்போ 10ல், அப்போ 8 9 10 இந்த அமைப்புகள் எல்லாம் நல்லா இருக்குது. அப்போ அப்பா ஆலையில் பணிபுரிவார், மத்திய அரசு ஆலை, நல்ல அற்புதமான மனிதர். ஜோதிடத்தை உயிர் மூச்சாக கொண்டு அதில் வெற்றி பெறுவார். மாற்று மருந்து மருத்துவத்தில் இவர் ஈடுபடுவார், வெற்றியையும் பெறுவார். சரி, இது அப்பாவுக்கு தற்பொழுது பதவி உயர்வுக்காக காத்திருந்தால் அதுவும் வரும். தாயாருக்கு ஒரு விபத்து நடந்திருக்கும்னு சொன்னால் அது உண்மைன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாடல் சொல்கிறோம். தாயார் வழியில் சகோதரி ஸ்தானத்துக்கு ஒரு வாழ்வு மலர்ந்திருக்கும், ஒரு சுப நிகழ்ச்சி நடந்திருக்கும். ஏனென்றால் இந்த தாயார் ஸ்தானம் என்பது 4ஆம் இடம், சந்திரன் அங்கே இருக்கார். அந்த இடத்துக்கு 3ஆம் இடமான 6இலிருந்து செவ்வாய் குரு கேது ஒரு திசையை நடத்துகிறாங்க. அப்போ 4க்கு 3ஆம் இடம்னு பார்த்தீங்கன்னா குரு சனி பரிவர்த்தனை ஆகி 3க்குரியவர் அந்த சனி பகவான் அங்கே ஆட்சி பெறுகிறார். அப்போ சகோதரி ஸ்தானம் 4க்கு 3ஆம் இடம், 3க்குரிய சனி பகவான் அங்கே ஆட்சி பெறுகிறார். கூட யார் இருக்கிறார்? செவ்வாய் பகவான் 5க்குரியவர் இருக்கிறார். அப்போது இந்த பையனுடைய அம்மாவின் சகோதரிக்கு ஒரு வாழ்வு மலர்ந்திருக்கும், ஒரு திருப்பம் வந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் திசை ஆரம்பித்த பின்னாடி அம்மாவுக்கு ஒரு விபத்து வந்திருக்கும். அந்த விபத்தால் நெஞ்சு பகுதி, இடுப்பு, அந்த எலும்புகள் பாதிச்சிருப்பாங்க. உயிர் போகாது. ஏன்னா 4ஆம் சந்திரன் 4லேயே இருக்கிறாங்க, காரகம் வலு பெற்றுச்சு, அதனால பயம் இல்லை. அதுக்கு ஒரு பாட்டு, காரகருக்கு 5 7 ஒன்பானில் காரிசை ராகு நிற்கில். காரகர்னா இப்போ பாருங்க, இந்த சந்திரன் 4ல் இருக்காங்க. 4ஆம் அதிபதி யாருங்க? குரு பகவான். 4ஆம் வீடு அவருடைய வீடு. காரகர் யாரு? சந்திரன். அப்ப சந்திரன் 4ஆம் வீட்டிலே இருக்கிறார். காரகருக்கு 5 7 ஒன்பானில் காரிசை ராகு நிற்கில் மதியத்தோன் வலுவின்றி பாக்கியத்தில் நிற்க. மதியத்தோன்னா சந்திர பகவான், அவர் பாக்கியத்தில் இருக்கணும். எப்படி இருக்கணுங்க? வலுவின்றி. இங்க சந்திரன் 9ஆம் அதிபதியான சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார், வலுவின்றி திதி சூனிய ராசியில் இருக்கிறார். பதியத்தில் பாலன்தானும் பண்புடன் பிறப்பானாகில் பிதுருடன் பூமி பொண்ணும் பேசலாம் நாசமென்றே அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த செவ்வாய் திசை ஏற்றம் தருகிற திசையாக இல்லை, அப்பாவுக்கு ஏற்றம், அம்மாவுக்கு விபத்தை தந்திருக்கும். ஏனென்றால் இந்த செவ்வாய் ராகு சாரம் பெற்று சந்திரனுக்கு 9இல் ராகு இருப்பனால் கௌசிக சிந்தாமணி பாடல் இந்த ஜாதகருக்கு அப்படியே பொருந்தி வருது. விபத்து ஏற்படுத்தியிருப்பாங்க. எந்த ஒரு திசை நடந்தாலும் அந்த தசாநாதன் எங்கு இருக்கிறாரோ, அந்த காரக உருவம் யாரை குறிக்கிறதோ அவங்களுக்கு 5 7 9 காரிசை சனி நிற்கக்கூடாது. காரி என்றால் சனி பகவான், சேய் செவ்வாய், ராகு இருந்தால் ஒரு விபத்தை சொல்லலாம். குறிப்பாக இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் திசையை நடந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த 6ஆம் இடம் வேலை செய்கிற பொழுது சந்திரன் திதி சூன்ய ராசியில் இருக்கிற பொழுது ஒரு எளிய பரிகாரத்தை அவங்களுக்கு நாம சொல்லியிருக்கிறோம். அது வாழ்நாள் முழுவதும் செய்யலாம், அற்புதம் நிகழும். மேற்கொண்ட பரிகாரங்களை RMS astro அகாடமியில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தால் 6, 8, 12ஆம் அதிபதி திசை நடந்தால் அந்த திசை முடிகிற வரைக்கும் எப்படி கவனமாக இருக்கணும், யாருக்கு பலனை சொல்லணும் அப்படிங்கிறது ஜாதகருக்கா தந்தைக்கா தாய்க்கான்னு சொல்லலாம். குறிப்பாக 6, 8, 12ஆம் இடங்கள் திசைகள் நடக்கிறப்போ கவனமாக பலனை சொன்னால் நாம் வாழ்வில் வெற்றி அடையும். இந்த ஜாதகர் படிப்பு போதும்னு இருப்பார், வாழ்வு மலரும். திருமணம் சுக்கிரன் வக்ரம் பெற்று திதிசூன்ய ராசியில் இருப்பதனாலும் 7ஆம் அதிபதி உபயலக்கணத்துக்கு பாதகாதிபதி பரிவர்த்தனை பற்றி 7இல் இருப்பதனாலும் பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்வது நல்லது. வாழ்வு மலரும். இந்த புதன் புத்தி முடியட்டும், ஏற்றம் பெறுவார். கேது திசையில் ஓரளவுக்கு மேலே வந்துடுவாங்க. செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை, அந்த ராகு தசை செவ்வாய் தசை முடிஞ்ச ராகுக்கு வீடு கொடுத்தவர் சூரிய பகவான் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் மட்டும் நாம் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம் என்று சொல்லி ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி கட்டங்கள் அமைந்த திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் ஜோதிட சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இது ஒரு மணிமகுடம். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.